ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேயை பற்றி நம்ம பார்த்தோம். லைனை பயங்கரமாக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மினி ஆக்ஷன்லேயும் சரி, ரிட்டன்ஷன்லேயுமே சரி, அவங்களோட லிஸ்ட் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ இப்போ முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம், வாஷிங்டன் சுந்தர் அவர்கள் வந்து சிஎஸ்கேக்கு வராரு, ட்ரேட் ஆகிறாரு அப்படிங்கிறது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ ஜிடி வந்து கொடுக்குறதாகவும் இருக்குது. ஸோ அதனால் வந்து சிஎஸ்கேக்கு வந்து வாஷிங்டன் சுந்தர் வர்றது வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இது வந்து வேல்யூ ஆடட் தான் நமக்கு வந்து நல்லாவே ஒரு பொசிஷனில் அஸ்வின் அவர்களோட பிளேஸை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறாரு. ஸோ வந்து பவுலிங்லேயும் சரி, பேட்டிங்லேயுமே சரி, தரமான ஒரு சம்பவத்தை வந்து நிகழ்த்துவார். ஸோ ஆல்ரவுண்டராகவுமே இவரை வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ சாம் கரன் இப்போ இல்லை அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட வந்து உறுதியாகிட்டு இருக்குது. ஸோ அதனால் வந்து ஆனால் வந்து சிஎஸ்கே வந்து அஃபிஷியலாக எதுவுமே சொல்லலை இதை பற்றி. பட் எந்த ஒரு ட்ரேடுமே வந்து பண்ணலை. இருந்தாலுமே வாஷிங்டன் சுந்தரோட கன்ஃபர்மேஷன் வந்து உறுதியாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு வந்து சிஎஸ்கே வந்து ஒரு செட் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இனிஷியலாகவே இது ஒரு ரொம்ப ஒரு குட் நியூஸ் தான். அவரோட பேட்டிங்காக இருக்கட்டும், பவுலிங்காக இருக்கட்டும், ஷாட் செலெக்ஷனாக இருக்கட்டும், ஆஸ்திரேலியா கூட நம்ம பார்த்தோம், அவரோட விக்கெட் டேக்கிங்காக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து அவர் நம்ம டீமுக்குள்ளே வர வந்து ஒரு வேல்யூ ஆடட். இன்னும் ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஜிடி வந்து வாரி வழங்கும் வள்ளலாக இருக்கிறாங்க போல். அந்த அளவுக்கு வந்து நிறைய பேர் ரிலீஸ் பண்ண போகிறதாகவும் தகவல் வந்துட்டு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரஷீத் கான் வெளியே வரதாகவும் இருக்குது, இல்லை ராகுல் திவாத்தியா பற்றி சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஷாருக் கான், இவங்க மூணு பேருமே வந்து கம்பைனாக இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாமே ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து தகவல் வருது. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. ஏன்னா ரஷீத் கானை ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத மொதல் ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு எனக்கு. ஏன்னா வந்து ரஷீத் கானை வந்து எல்லா டீமுமே போட்டி போட்டு எடுப்பாங்க. அவரோட பர்ஸ் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ அதை வந்து இவங்க வந்து எப்படி ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. அவங்களோட பர்ஸ் வேல்யூ வந்து அவருக்கு வந்து பதினெட்டு கோடி வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நைன் நைன் சொல்லிட்டு வேறு யாராவது கொண்டு போய் எடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறதும் தெரில. இல்லை மேபி அவங்க மைண்டில் வந்து வேறு யாராவது அவரை ரீ பண்ணுறதுக்காக இருக்கலாம். ஸோ அதனால் வந்து அவங்க இதை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது தெரில. ஏன்னா ரஷீத் கானுக்கு கண்டிப்பாக காம்படிஷன் இருக்கும். அவங்க ஆக்ஷனில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா வெறித்தனமான ஒரு ஆக்ஷனாக தான் இருக்கும். ஏன்னா அவரை வந்து கண்டிப்பாக நிறைய பேர் எடுக்க பார்ப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ராகுல் டிவாட்டியாவுக்கு நிறைய டைம் சிஎஸ்கேவே வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஆல்ரவுண்டர் வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் அதே மாதிரி ஃபினிஷராக வந்து முடிக்கிறதுக்காகவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடமே வந்து சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க தகவல். ஸோ அதனால் வந்து அது ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா ஆப்ஷனில் வந்து எடுப்பாங்களா, அவர் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கா சிஎஸ்கேக்கு? ஏன்னா ஃபினிஷர் வேணும் அப்படிங்கிறதுனால. ஆனால் ஆல்ரெடி நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரெவிஸ் இருக்கார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஜேஎஸ்கேல விளையாடுற டான் அவருமே இருக்கார். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து உள்ளே கொண்டு வரதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமில் வந்து பிரெவிஸ் இருக்கும்போது இன்னும் ஒருத்தர் வந்தார் அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும் ஃபினிஷராக பார்க்கும்போது. ஸோ இதில் வந்து ராகுல் டிவாட்டியா வந்து எடுப்பாரா, இல்லை வந்து ஜேஎஸ்கேல விளாண்டுட்டு இருக்கவர் வந்து எடுப்பாங்களா அப்படிங்கிறது. ஏன்னா டெல்லிகிட்ட பேசணும் டான் வரணும் அப்படின்னா. ஸோ இதே இது ராகுல் டிவாட்டியா அப்படிங்கும்போது ஓவர்சீஸ் இல்லாமல் இந்தியன் பேட்ஸ்மேனாக இருக்கும்போது ஈஸியாக பிக்கப் பண்ண யோசிப்பாங்க சிஎஸ்கே. ஸோ அதனால் வந்து நிறைய சான்சஸ் இருக்குது அவரையும் உள்ளே கொண்டு வர்றதுக்கு. ஸோ மோஸ்ட்டாக வந்து ராகுல் டிவாட்டியா பக்கம் போவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது சிஎஸ்கே. ஏன்னா லாஸ்ட் டூ டைம்ஸும் வந்து நல்லாவே ட்ரை பண்ணியிருக்காங்க ராகுல் டிவாட்டியாவுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒன் மோர் ஆள் பார்த்தீங்க அப்படின்னா ஜிடியிலேருந்து ஷாருக் கான். ஷாருக் கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைம் வரும்போதுமே அவரோட வேல்யூ வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவர் வந்து ஒவ்வொரு டீமுமே எடுத்துகிட்டு தான் இருக்காங்க, பிக் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ வந்து சிஎஸ்கேவும் அவர் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஸோ நிறைய தடவை ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தடவையும் வந்து சான்சஸ் இருக்குது ஷாருக் கான் உள்ளே வர்றதுக்கும். ஸோ அவங்களும் அவரையும் வந்து ட்ரை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அவருமே வந்து ஹார்ட் ஹிட்டரும் கூட, ஃபினிஷருமே கூட. ஸோ த தரமான ஒரு ஹிட்டிங் வந்து கொடுப்பாரு அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனுமே இருக்குது. ஸோ அதனால் ஜிடி வந்து இந்த மூணு பேர் மேலேயும் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தகவல் கேட்கும்போது ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா வந்து லைனப் வந்து அவங்களோட லைனப் சூப்பராகவே இருக்கும். நம்மளோட சிஎஸ்கே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எதிர்பார்த்துட்டு இருக்குது கம்ப்ளீட்டாக ஒரு அதிரடியான ஒரு ஓப்பர் ஓப்பனர் ஒன்று வேணும், அதே மாதிரி ஃபினிஷர் ஒன்று வேணும், அதே மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் வேணும். ஸோ இப்போ உள்ள தகவல் படி பார்த்தீங்க அப்படின்னா வாஷிங்டன் சுந்தர் வந்து கிடச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிரடியான ஃபினிஷர் வந்து டான் கொண்டு வராங்களா, இல்லை ராகுல் டிவாட்டியா, இல்லை ஷாருக் கானை வந்து சூஸ் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ எம்எஸ் தோனி ஏற்கனவே இருக்கார். ஸோ அவருக்கு வந்து இது லாஸ்ட் சீசனா அப்படிங்கிறதுமே தெரியல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான இப்போ ஆயத்தமான பணிகள் வந்து தே நேர்கொண்டுட்டே தான் இருப்பாங்க. ஸோ தரமான ஒரு ஃபினிஷர் வந்து ரெடி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த சூஸியாக வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த அந்த லைனப்பில் வந்து இவங்கெல்லாம் இருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு குட் திங் தான். அதேமாதிரி பவுலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்திரனாக்கு பதிலாக வந்து நேத்தன் எலிஸை கொண்டு வராங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு ஆல்ரவுண்டு வந்து நம்ம பார்த்தோம், கேமரான் க்ரீனும் இருக்காங்க. ஸோ இதை இவங்கெல்லாம் வந்து பிக்கப் லைனில் இருக்காங்க. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து இந்த லைனப்பில் வந்து யாரை வந்து எடுக்க போகிறாங்க சிஎஸ்கே, யாரோட ப்ரைஸை வந்து இப்போ வந்து எப்படி கொடுத்து எடுக்க போகிறாங்க அப்படிங்கிற வெயிட்டிங் வந்து நிறையவே இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பர்ஸுமே வந்து இந்த தடவை வெயிட்டாக தான் இருக்குது சிஎஸ்கேக்கு. ஸோ தைரியமாக வந்து நிறைய பேர் எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஓப்பனர் ஓப்பனர் வந்து நம்ம பேசணும் இப்போ. ஸோ ஓப்பனர்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெவான் கான்வே அவர்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ஆயுஷ் மாத்திரே அது ரெடியாக விளையாடுவார். அவர் கூட வந்து களத்தில் இறங்க போகிறது யார் அப்படிங்கும்போது நிறைய இடத்துல பார்த்துருக்கோம், ராபின் உத்தப்பாலாம் விளாண்டுருக்காரு ஓப்பனிங்லாம் வந்து. ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்த வந்து ஃபில் பண்ணுறது வந்து யாரால் முடியும் அப்படிங்கிறது தான். ஸோ சஞ்சு சாம்சன், கேஎல் ராகுல்லாம் இருந்தாலுமே கன்ஃபார்மாக வந்து கேஎல் ராகுல்லாம் ரிலீஸ் பண்ணுவாராங்கிறது சொல்ல முடியாது. சஞ்சு சாம்சன் வந்து ஆக்ஷனுக்கு டேரெக்டாக வராரு. ஸோ அவருக்கு வந்து ஃபைட் எவ்வளோ இருக்கும், எப்படி வந்து எடுக்க போகிறாங்க, அமௌண்ட் வந்து பர்ஸ் வந்து எவ்வளோ ஹெவியாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு இருந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த மெயின் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே வந்து லைட்டாக வந்து வந்து ஈஸியாக எடுக்கிற மாதிரியும் பார்க்குறோம் அப்படிங்கும்போது பிருத்வி ஷா மேலே வந்து ஒரு கண்ணை வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. பிருத்வி ஷா பற்றி நல்லாவே தெரியும் நமக்கு. அவரோட ஷாட் செலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும், நல்லாவே விளாண்டுட்டு இருந்தார். அவரோட பீக் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா சேவாக் மாதிரி விளாடுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேச்சு அடிபட்டுச்சு. ஸோ அந்தளவுக்கு வந்து அதிரடியாகவும் சம்பவம் பண்ணவர் தான் அவர். ஓப்பனிங்கில் வேறு லெவலில் விளாடுவார். ஸோ அதுக்கப்புறம் வந்து அவரோட ஃபார்ம் வந்து கொஞ்சம் டவுன் ஆனனால வந்து அவரோட ரீச் வந்து அந்தளவுக்கு இல்லை. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பியுமே ஃபிட்னஸை இன்க்ரீஸ் பண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிரடியாக விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ நல்ல ஓப்பனிங்கான ஒரு நல்ல ஒரு இதை வந்து அவரால் கொடுக்க முடியும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு அதிரடியான ஒரு பேட்ஸ்மேன் தான் தேவை. ஸோ கம்மி பாலில் அதிக ரன் அடிக்கணும், அது வந்து பிருத்வி ஷாவால் பண்ண முடியும். அவர் வந்து கம்பேக் கொடுத்தாரு அப்படின்னா ஸோ ஆயுஷ் மாத்திரை பிருத்வி ஷா ஓப்பனிங்குமே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ அவரோட வீக்னஸ் எல்லாத்தையுமே இது பண்ணிவிட்டு ஃபிட்னஸ் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ அதிரடியான கேமையும் வந்து இப்போ ரீசெண்டான டைமில் வந்து ஷோ பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் வந்து அவர் உள்ளே வரும்போது வந்து சிஎஸ்கேவோட ரன் ஸ்கோர் போர்டு வந்து அந்தளவுக்கு இம்ப்ரூவ் ஆகும். ஸோ வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதை தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஃபினிஷர் வந்து ஃபிட் ஆகிற மாதிரி ஓப்பனர் ஃபிட் ஆகிட்டாங்க நல்ல ஒரு ஸ்டாண்ட் பை கிடச்சிருச்சு, அபிஷேக் சர்மா மாதிரியான ஒரு பெர்ஃபார்மன்ஸான ஒரு ஆள் வந்து கிடைக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து அவரை நோக்கி போவோம் அப்படிங்கிறத தான் யோசிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அவரை எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ருத்துவோட டீமில் தான் அவர் விளாண்டுட்டு இருக்கார் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ அதனால் வந்து ருத்துவோட ரெக்கமெண்டேஷன் கூட இருக்கலாம். இருக்கும்போது சான்ஸ் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக அதை ப்ரூவ் பண்ணுவார். ஏன்னா சிஎஸ்கே எவ்வளோ பெரிய பிராண்ட் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். ஸோ கண்டிப்பாக அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ பிருத்வி ஷா வந்து இந்த சான்ஸ் வந்து மிஸ் பண்ண மாட்டார். சப்போஸ் எடுத்தாங்கன்னா சிஎஸ்கே எடுத்தாங்க. பார்க்கறதுக்கும் கேட்குறதுக்குமே நல்லா இருக்குது. பக்காவான ஒரு லைனப் வந்து சிஎஸ்கே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த தடவை பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக யங்ஸ்டர்ஸ் மேலே கொஞ்சம் பிலீவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட தசை திரும்பி இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஒரு நோக்கத்தை நோக்கி தான் போகிறாங்க. இத்தனை வருஷமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செட்டு வந்து செட் பேக் வந்து வச்சுருந்தாங்க. அவங்களோட ஒரு பாணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீ நல்லா வந்து எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் தான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சான்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாமே கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ண தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களும் வந்து அவங்கள ப்ரூவ் பண்ணணும் தான் பார்ப்பாங்க. ஸோ சிஎஸ்கே மாதிரி ஒரு பிராண்ட் கிடைக்கும் போது கண்டிப்பாக வந்து வெறித்தனமான ஒரு ப்ரூவிங் இருக்கும். அப்போ வந்து ஸ்கோர்ஸுமே நல்லா வரும். வின் பண்ணுறதுக்குமே நிறைய சான்சஸ் இருக்குது. கம்ப்ளீட்டாக வந்து இந்த இடம் வந்து வின் பண்ணுறது தான் வந்து குறிக்கோளாக இருக்குங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த தடவை மிஸ் பண்ண மாட்டாங்க. சிஎஸ்கே வந்து கண்டிப்பாக ஆக்ஷனில் வந்து அதிரடி காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் அவங்களுக்கு தேவையான எல்லாருமே வந்து கண்டிப்பாக எடுக்கிறதுக்காக வந்து ஃபுல் பிளட்ஜில் வந்து இறங்குவாங்க. ஏன்னா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் கப்பை வந்து அடிச்சே ஆகணுங்கிற உறுதி தெரியுது நல்லாவே. ஸோ அவங்களோட லைனப்பே வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த இதெல்லாம் கேட்கும்போது சூப்பராக இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் உள்ளே வரும்போது டீமோட பில்டப் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே வந்து two thousand twenty six cup அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ லாஸ்ட் டூ இயர்ஸாக வச்சிருந்த குறை எல்லாமே இப்போ வந்து மாற்றிருக்காங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்குமே உள்ளே வராங்க. ஓப்பனர்ஸ் வந்து ப்ராப்பராக சூஸ் பண்ணுறாங்க. ஆல்ரவுண்டர்ஸ் வந்து முக்கியமாக வந்து டிப்ளம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டிபெண்டன்ஸ் வந்து ஆல்ரவுண்டர்ஸ் டிபெண்டன்ஸ் வந்து உறுதியாகும் போது அதேமாதிரி ஒரு ஆஸ்திரேலியன் பவுலர்ஸ் வந்து உள்ளே வரும்போது இன்னுமே நல்லா இருக்கும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கிரிக்கெட் அப்படியே தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டைப்பந்து Insights வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.